Welcome to Kadhai Kaaviyam channel. ஒரே இரவில் மாபெரும் சாதனைகளை சாதிக்க நினைத்து மீண்டும் மீண்டும் சோர்வடைந்து கொண்டிருப்பவர்களா நீங்கள்? அப்படியென்றால் இந்த கதை உங்களுக்காக. கதை பிடிச்சிருந்தா கண்டிப்பா Subscribe பண்ணுங்க. ராகுல் என்ற பெயருடைய ஒரு மாணவனின் கதை இது. அவன் தன் சக மாணவர்களுடன் ஒப்பிடும்போது சராசரி நிலையிலேயே இருந்தான். படிப்பு, திறமைகள் என எதுவாக இருந்தாலும் தன்னை மேம்படுத்திக் கொள்ள வேண்டும் என்ற ஆர்வம் அவனுக்குள் இருந்தது. ஆனால் அந்த மாற்றம் ஒரே இரவில் வந்துவிட வேண்டும் என்று அவன் எதிர்பார்த்தான். இது அவனை மேலும் சோர்வடையச் செய்தது. அவன் ஒரு வாரம் கடுமையாக படித்துவிட்டு உடனே விட்டுவிடுவான். உடற்பயிற்சி கூடத்தில் சேர்ந்து 10 நாட்களில் ஆர்வத்தை இழப்பான். சீக்கிரமாக எழுவதற்கு முயன்று 3 நாட்களிலேயே தோல்வியடைந்து விடுவான். ஒவ்வொரு முறை தோல்வியடையும் போதும் நான் திறமை இல்லாதவன் என்று தன்னையே நொந்து கொண்டான். ஒரு நாள் அவன் தன் தாத்தா ஒரு பழைய மர நாற்காலியை மெதுவாக துடைத்து பளபளப்பாக்குவதை பார்த்தான். தாத்தா, இந்த பழைய நாற்காலியை ஏன் இவ்வளவு மெதுவாக துடைக்கிறீர்கள்? இதற்கு புதுப்பொலிவு வராது என்று கேட்டான். தாத்தா புன்னகையுடன் பதிலளித்தார். மகனே, நான் கொடுக்கும் ஒவ்வொரு சிறு தேய்ப்புக்கும் ஒரு மதிப்பு உண்டு. இவை சிறியதாக இருந்தாலும் ஒன்று சேர்ந்து காலப்போக்கில் நாற்காலியை பிரகாசமாக்கச் செய்யும். வாழ்க்கையும் இப்படித்தான். வாழ்க்கையை ஒரே அடியாக மாற்ற நினைக்காதே. தினமும் கொஞ்சம் கொஞ்சமாக பொலிவை கூட்டு. ஒரு நேரத்தில் ஒரு கோடு. இதுதான் முன்னேற்றத்தின் ரகசியம். தாத்தாவின் வார்த்தைகள் ராகுலின் மனதில் ஆழமாக பதிந்தன. அவன் தன் வாழ்வில் தினமும் 1% முன்னேற்றம் என்ற விதியை பின்பற்றத் தொடங்கினான். 3 மணி நேரம் படிக்க இலக்கு வைப்பதற்கு பதிலாக அவன் தினசரி 15 நிமிடங்கள் ஒதுக்கி படித்தான். தினமும் 5 புஷ் அப்களிலிருந்து தொடங்கி ஒன்றைச் சேர்த்தான். சரளமாக ஆங்கிலம் பேச முயற்சிக்காமல் ஒரு நாளைக்கு 5 புதிய வார்த்தைகளை மட்டுமே மனப்பாடம் செய்தான். ஆரம்பத்தில் எந்த மாற்றமும் தெரியவில்லை. ஆனால் ஒரு மாதம் முடிவில் நிலைமை மாறியது. அவனது 15 நிமிட படிப்பு படிப்படியாக 2 மணி நேர படிப்பாக வளர்ந்தது. அவனது புஷ் அப்கள் எண்ணிக்கை 50 தொட்டது. அவன் கற்றுக்கொண்ட வார்த்தைகள் 150 தாண்டின. இவை அனைத்தையும் விட அவனது தன்னம்பிக்கை அதிகரிக்க ஆரம்பித்தது. சில மாதங்கள் கழித்து பள்ளி பட்டிமன்றத்தில் ராகுல் முதல் பரிசு வென்றான். ஆசிரியர்கள் வியந்து, இவ்வளவு குறுகிய காலத்தில் எப்படி இவ்வளவு மாறினாய் என்று கேட்டபோது ராகுல் அமைதியாக பதிலளித்தான். நான் ஒரே நாளில் மாறவில்லை. நான் ஒவ்வொரு நாளும் 1% சிறப்பாக மாறினேன் என்று கூறினான். வெற்றி என்பது திடீர் பாய்ச்சல்களில் இல்லை, மாறாக தொடர்ச்சியான சிறிய முயற்சிகளில் உள்ளது.
நீங்கள் தினமும் 1% மேம்பட்டால் ஒரு வருடத்தில் நீங்கள் 37 மடங்கு சிறப்பாக வளர்ந்திருப்பீர்கள். நீங்கள் இப்போது சராசரி என்று உணர்ந்தால் பெரிய மாற்றத்தை ஒரே நாளில் செய்ய நினைக்காதீர்கள். இன்று என்னை 1% மேம்படுத்த நான் என்ன செய்ய முடியும் என்று கேட்டு அதை செய்யுங்கள். அந்த சிறிய படிகள்தான் நீங்கள் கண்ட கனவான மாபெரும் வெற்றியை உங்களுக்கு தேடித்தரும்.